வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள். கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சிக்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள் என்று இரத்த சாட்சிகளின் பட்டியலை நமக்கு காண்பித்துக் கொடுக்கிற கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு சீனாவில் பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வரை ஓராண்டிற்குள் இருபத்தி ஏழு புராட்டஸ்டன்ட் மிஷினரிகள் கொல்லப்பட்டனர். ஐம்பத்தி ஒன்பது மிஷினரிகள் ரகசிய இடங்களுக்கு கடத்தப்பட்டனர். இருபத்தி ஓரு பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கு முன்னதாக நூற்றுக்கணக்கான மிஷினரிகள் சீனாவை விட்டு வெளியேறினர். எவ்வித எதிர்ப்பையும் பொருட்படுத்தாமல் சீன உள்நாட்டு மிஷன் இருநூறு புதிய மிஷினரிகளை சீனாவுக்கு வரவழைத்தது. ஜான் மற்றும் பெட்டி ஸ்டாம் தங்களை இவ்வூழியத்திற்கு அர்ப்பணித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அவன்செங் என்ற இடத்தில் தனியாக விடப்பட்ட மிஷினரி குடும்பமாய் இருவரும் அரும்பணியாற்றி கொண்டிருந்தனர். சீன மொழியில் பிரசங்கம் செய்யும் திறனை பெற்றிருந்தார் ஜான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இத்தம்பதிக்கு ஹெலன் பிரிசிலா என்ற அழகான பெண் குழந்தை பிறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு டிசம்பர் ஏழு கம்யூனிச சேனை இவர்கள் பணி செய்த பகுதியை ஆக்கிரமித்து ஜனங்கள் கொடுமைக்கு பயந்து இங்கும் அங்கும் சிதறி ஓடினார்கள். சிறிது நேரத்தில் ஜான் மற்றும் பெட்டி ஸ்டாமின் வீடு போர் வீரர்களால் நிறைந்தது. இருவர் கைகளும் கட்டப்பட்டன. பச்சிளம் குழந்தைகளையும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. ஒரு ஏழை விவசாயி அக்குழந்தைகளுக்கு பதிலாக கொல்லப்படவே அக்குழந்தையை விட்டு ஜானையும் பெட்டியையும் வீதியில் இழுத்துச் சென்றனர். டிசம்பர் எட்டு இருவரையும் ஒரு வா காலியான வீட்டிற்குள் தள்ளினர். கொடூர அதிகாரி ஒருவன் அவர்களை முழங்காலில் நிற்கச் சொல்லவே மறு நிமிடம் தன் வாளால் அவர்களின் தலையை வெட்டி தள்ளினான். ஜான் மற்றும் பெட்டியின் நெஞ்சை உருக்கும் இம்மரணம் உலகெங்கும் பரவியது. நூற்றுக்கணக்கான ஜான் மற்றும் பெட்டி ஸ்டாம்கள் சீனாவை நோக்கி மிஷினரிகளாக சென்றனர். சீனா சீர்திருத்தம் பெற்றது.
அன்பரே, போராட்டங்கள் சூழும்போது நமது விசுவாசத்தின் உறுதி நிலை எப்படி இருக்கும்? இவர்கள் கிறிஸ்துவோடு கூட அவருடைய மரணத்தினால் பங்கேற்றவர்கள், அவரை போல் தீமையை நன்மையால் வென்றவர்கள் என்று ஆர் ஏ டோரி இப்படி குறிப்பிட்டிருக்கிறார். ஆண்டவரே, உம்மை பின்பற்றுவதால் வரும் அத்தனை போராட்டங்களிலும் வெற்றி கொள்ள பலன் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.